ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விடடே பவரோக்கின நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சணாமூர்த்தின்மே நமோ நமக. ஓம் கம் கணபத்யாசனாய நமக. ஓம் சுக்கிலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரச்சன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சுப சாந்தயே மமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுப சோபன முகூர்த்த அத்ய பூர்வர்த்தனக திவேதிய பிரார்த்தே ஸ்வேத்தவராகே கல்பே வைவஸ்வதே மன்வந்திரே அஷ்டாவிகும் சதி தமே கலியுகே பிரதம வார்த்தே ஜம்பத்வபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரேஹோ தட்சதே பார்சுவே சகப்தே அஸ்மின்னே வர்த்தமான விவகாரியாம் சஷ்டி சம்பத்ராணா மதிய மதிய ஸ்ரீ குரோதி வருஷநாம சம்பத்ராணாம் தட்சநாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் தட்சநாயனே புண்ணியகாலே சம்பத்ராணாம் சுக்கிலபட்சானாம் சம்பத்ராணாம் சுக்கிலபட்சானாம் சம்பத்ராணாம் துவாதேசி திதோ காலே சுபதிபோ துவாதேசி திதோ காலே சுபதிபோ சுக்கிர வாசரயுத்யாயாம் சுக்கிர வாசரயுத்யாயாம் பூராட நட்சத்திரயுத்யாயாம் பூராட நட்சத்திரயுத்யாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷண விசிஷ்டியாம் அஸ்யாம் அஸ்யாம் திருமந்திரநகர் சேத்ராணா விஸ்வபுர சேத்ராணா அன்னை ஆதிபராசக்தி அம்பிக தேவதாமூர்த்தின்மே பரிவார தேவதாமூர்த்தின்மே பத்ரகாளி அம்பிக தேவதாமூர்த்தின்மே விசேஷ விசேஷ ஆடி வெள்ளி ஆடி கடைசி வெள்ளி படப்பு பூஜாங்காலே சம்பச்சான விசேஷ ஆடி கடைசி வெள்ளி படப்பு பூஜாங்காலே சம்பச்சான அஸ்ய எஜமான நாம்யாம்யா எஜமானஸ்ய அன்னை பத்ரகாளி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பத்ரகாளி அம்பிகை தேவதா மூர்த்தின்மே பக்த ஜனன பக்த ஜனன பக்த ஜனன எஜமானன் நாம்யாம்யா எஜமானஸ்ய எஜமானஸ்ய சககுடும்பஸ்ய சேமஸ்தைரிய வைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியானம் ஐஸ்வர்யானம் இட்டகாம சித்தியாய்த்தம் சகல காரிய சித்தியாய்த்தம் சகல தோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல கிரகபீடா நிவர்த்தியாய்த்தம் சகல சர்ப்பதோஷ நிவர்த்தியாய்த்தம் சகல நவ கிரகதோஷ விருத்தியாய்த்தம் வித்யா அபிவிருத்தியாய்த்தம் தன அபிவிருத்தியாய்த்தம் தாரித்ர நிவர்த்தியாய்த்தம் சோக நிவர்த்தியாய்த்தம் ரோக நிவர்த்தியாய்த்தம் சர்வமங்கள காரிய சித்தி அனுக்கிரக சித்தியாய்த்தம் தொழில் அபிவிருத்தியாய்த்தம் வியாபார அபிவிருத்தியாய்த்தம் லாப அபிவிருத்தியாய்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி லட்ச லட்ச கோடி கோடி சதகோடி சகசிர கோடி லாபகர சித்தியாய்த்தம் சுப தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தியாய்த்தம் கிரகதோஷே சல்யதோஷே விஷ பூத சத்ரு மித்ரு பய விநாசனர்த்தம் விருட்சராஜே ஸ்தம்பன மோகன மாரண யந்திர தந்திர பிரயோக அபிச்சார ஹிருதய ரோக பிராத்திபந்தோ அநேக பூத பிரேத பிசாசன பிரம்ம ராட்சச சர்வதுஷ்டகிரகதோஷ நிவர்த்தியாய்த்தம் சர்வவாதிகே சர்வ பாபரோக வியாதி நிவர்த்தியாய்த்தம் துர்ஷொப்பன துர்ஷகுண துர்பீதி மகாபீதி மானச கம்பசித்த வைகல்ய நிவர்த்தியாய்த்தம் குருசாப பித்ருசாப தேவசாப கன்னிசாப சர்வ சாபங்கள் நிவர்த்தியாய்த்தம் ஏகதிஷ்டி பரதிஷ்டி சரதிஷ்டி நேத்திரதிஷ்டி பந்து மித்ர திஷ்டி குலதிஷ்டி குடும்ப திஷ்டி தொழில் திஷ்டி வியாபார திஷ்டி சர்வ திஷ்டி நிவர்த்தியாய்த்தம் யட்சிதோஷ பட்சிதோஷ பரமதோஷ விலங்கு தோஷ சர்வ தோஷங்கள் நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் பில்லி சூனியம் ஏவாள் சர்வ மாந்திரீக உபத்திரியங்கள் நிவர்த்தியாய்த்தம் இகச்சத்ரு பரச்சத்ரு சரச்சத்ரு நேத்திரச்சத்ரு பந்து மித்திரச்சத்ரு குலச்சத்ரு குடும்பச்சத்ரு தொழில் சத்ரு வியாபார சத்ரு சர்வ சத்ரு நிவர்த்தியாய்த்தம் சர்வ சங்கடங்கள் நிவர்த்தியாய்த்தம் மகாகணபதி மகாலட்சுமி இஷ்ட தேவதா குல தேவதா பரிவார தேவதா மூர்த்தின்மே கிருபா கடாட்சன்மே அன்னை பத்ரகாளி அம்பிகை மூர்த்தின்மே பரிபூரண கிருபா கடாட்ச அனுக்கிரக சித்தியாய்த்தம் அனுக்கிரக சித்திரஸ்து.
அடிச்சாலும் மேல கீழே மேல கொண்டு போகணும்.
கையில அப்படி.